அன்பான தமிழ் சொந்தங்களே, வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. இந்த வரிகளுக்கு ஏற்ப நான் ஒரு வீடியோ பார்த்தேன் இன்னைக்கு. திராவிட இயக்கத்தின் உண்மையான போர்வாள் ஐயா கொளத்தூர் மணி அவர்கள் தமிழ்நாடு அரசுக்கு முன்வைத்த கேள்விகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பயங்கரமான கேள்விகளை தமிழ்நாடு அரசுக்கு முன்வைத்திருக்கிறார். ஆனால் தமிழ்நாடு அரசு இந்த கேள்விக்கு பதிலளிக்குமா என்றுதான் தெரியாது. உண்மையாக அவர் ஒரு ஒரு கேள்வியும் வைத்தது உண்மை. இந்த கேள்விக்கு பதில் அளிப்பாரா உதயநிதி ஸ்டாலின், துணை முதலமைச்சர் என்னன்னு தெரியல. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா நீங்களே பாருங்களேன்.
நீங்கள் பல வகையில் சிறப்பான ஆட்சியை கொடுத்திருந்தாலும் இந்த வகையில் ஏன் உங்கள் கவனம் குவிய மறுக்கிறது? ஆணவ கொலைகளை செய்தால் அவர்களுக்கான தண்டனை கொடுக்கப்படாமல் இருப்பதற்கு காரணமே ஆதிக்க ஜாதிகள் தான் அந்தந்த மாவட்டத்தின் அமைச்சராக இருக்கிறார்கள். தங்கள் ஜாதிக்காரனை எல்லா அலுவலகங்களும் நிரப்பிக் கொள்கிறார்கள். அவர்கள் அக்கறை காட்டுவதில்லை, ஜாதியவாதியாக இருக்கிறார்களே தவிர அரசு அலுவலர் என்ற சிந்தனையே அவர்களுக்கு கிடையாது. எனவே எதை செய்தாலும் நம்மால் தான் அமைச்சர் பார்த்துக் கொள்வார் என்று திமிரோடு செய்கிறார். இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு முதலமைச்சர் அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அமைச்சரவையில் இருக்கும் பல பேர் ஜாதியவாதிகளாகவும் ஜாதிய மாநாட்டில் பேசி நம்ம ஜாதிக்கு நான் இருப்பேன் என்று உறுதி சொல்பவர்களாகவும் இருக்கிற கேவலம் பெரியார் பெயரால், அண்ணா பெயரால், கலைஞர் பெயரால் இருக்கிற திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கலாமா என்பது எங்களுடைய கேள்வி. இதையெல்லாம் அரசின் கவனத்திற்கும் கொண்டு கொள்ள வேண்டும். முற்போக்கு சிந்தனை கொண்டு இளைஞர்கள் வளர்ந்து வருகிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பண்டை மாநிலங்களில், அண்டை நாடுகளில் வேலைக்கு போகிறார்கள். பரந்த அனுபவம்.
பாத்தீங்களா? நீங்கள் என்னதான் நல்ல ஆட்சி தந்தாலும் ஆவண கொலைக்கு எதிராக மௌனமாகத்தான் இருக்கிறது தமிழ்நாடு அரசு. நீங்கள் என்னதான் நல்ல ஆட்சி தந்தாலும் மக்கள் குடிக்கும் குடிநீரில் மலத்தை கலந்ததற்கு மௌனமாகத்தான் கிடக்கிறது தமிழ்நாடு அரசு. நீங்கள் என்னதான் நல்ல ஆட்சி தந்தாலும் சாமி கடவுள் என்பது அனைவருக்கும் பொது. அந்த கோவிலில் நுழைவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் சாதிய இந்துக்கள் அடக்குவதை தமிழ்நாடு அரசு அமைதியாகத்தான் கிடக்கிறது. நீங்கள் என்னதான் நல்ல ஆட்சி தந்தாலும் சாதிய மாநாடுகளில் திமுக அமைச்சர்கள் மேடையேறி பேசுவதை பார்த்தும் இந்த தமிழ்நாடு அரசு அமைதியாகத்தான் கிடக்கிறது. இப்படி கேள்விகள் நிறைய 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 முன்வைத்திருக்கிறார் கொளத்தூர் மணி அவர்கள். ஆனால் இதற்கெல்லாம் பதில் அளிப்பாரா? இல்லை, அவர்கள் கட்சியில் இருக்கும் சாதியவாதிகளை ஒடுக்குவாரா அடக்குவாரா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.